நானும் என் கணவரும் கிராமத்தில் வசிக்கிறோம். இருவருக்கும் அறுபது வயதுக்கு மேலாகிவிட்டது. வீடு, நிலம், பணம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் எங்களுக்கு பிடிப்பே இல்லை. சொல்லப்போனால் வாழவே பிடிக்கவில்லை. ஒரே மகளையும் இழந்துவிட்ட பிறகு பாரமாகவே காலத்தை வாழ்ந்து வருகிறோம். அப்போது எங்கள் மகள் கல்லூரி இறுதி ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். கேம்பஸ் இன்டர்வியூவிலும் தேர்வாகி இருந்தாள். இன்னொரு பக்கம் திருமண வரன்களும் வந்து கொண்டிருந்தன. ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்மா, இப்போ நான் டூருக்கு போக பெர்மிஷன் கொடுங்க என்றாள். கல்லூரி இறுதியாண்டு டூர் சென்றவள் சென்ற இடத்தில் ஏற்பட்ட படகு விபத்தில் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டாள். எத்தனை அழுதாலும் ஆறாது, தேராது. பெண்ணை இழந்த பின்னர் எதற்கு வாழ்கிறோம் என்றிருந்ததுதான். ஆனால் அவள் நினைவுகளை சொல்லி சொல்லி உருகவும் மருமகுமாவது நாம் வாழத்தான் வேண்டும் என்று நானும் கணவரும் எங்களை நாங்களே சமாதானப்படுத்தி கொண்டோம். விதி அழைக்கும் வரை வாழ்வோம் என்று நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறோம். சொந்த ஊரில் இருக்கும் எங்களுக்கு சொந்தங்களுக்கு குறைவில்லை. அனைவரும் எங்களை நல்ல விதமாக கவனித்து கொண்டார்கள்.
ஆனால் நாட்கள் ஆக ஆக அவர்களில் பலருக்கும் எங்கள் மீது இருக்கும் அன்பை விட அதிகமாக எங்கள் சொத்து மீதுதான் கண் இருப்பது புரிய ஆரம்பித்தது. பிள்ளை இல்லாத சொத்து இவர்களும் சென்றுவிட்டால் அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற அவர்கள் எண்ணத்தை நாங்கள் அறிய வந்தபோது முதலில் அதிர்ந்தோம். ஆனால் எங்கள் மகளையே இழந்துவிட்ட பின்னர் இந்த சொத்தை எல்லாம் யார் எடுத்துக்கொண்டால் என்ன என்று விட்டுவிட்டோம். ஆனால் அதிலும் இப்போது ஒரு பிரச்சனை. என் கணவர் வீட்டு உறவுகள், என் வீட்டு உறவுகள் என எங்கள் சொத்து யாருக்கு என்பதில் அவர்களுக்குள் ஒரு மறைமுக போட்டி மோதல் இருந்து வருவதை எங்களால் அறிய முடிகிறது. எங்களுக்கு பின் இரு தரப்புக்கும் இதுவே ஒரு பிரச்சனையாகிவிடாமல் இருக்க வேண்டும் என்ற கவலை இப்போது எங்களை பிடித்து கொண்டுள்ளது. சொல்லப்போனால் எங்களை உள்ளன்போடு பார்த்து கொள்ளும் யாரும் எவரும் எங்கள் இரு வீட்டு உறவுகளிலுமே இல்லை. நாளைக்கே நீங்கள் படுக்கையில் விழுந்தா பார்க்க நாங்கள் தானே வரணும், எங்ககிட்ட சொத்தை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் என்ற எண்ணமே இப்போது அவர்களிடம் உள்ளதாக தெரிகிறது. என் கணவர் ஊரில் உள்ள சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டு ஏதாவது ஒரு தொண்டு அமைப்புக்கு கொடுத்துவிட்டு ஒரு முதியோர் இல்லத்தில் நாம் சேர்ந்து விடலாம் என்கிறார். நானோ கடைசி காலத்தில் ஊரிலேயே கிடந்து விடுவோம், இருக்கும் சொத்தை இப்போது இரு வீட்டு உறவுகளுக்கும் பிரித்து உயிர் எழுதி வைத்து விடுவோம் என்கிறேன். நாங்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறோம் என்பதில் எங்களை விட எங்கள் உறவினர்கள் அனைவரும் மிகவும் காத்திருப்புடன் இருக்கிறார்கள். வாழ்க்கைதான் சந்தோஷமில்லாமல் போய்விட்டது. அந்திமமாவது அமைதியுடன் முடிய வழி என்ன?